இன்னைக்கு நம்ம பார்க்க போறது LastMinuteRevision group 2 எக்ஸாமுக்கு தான் பார்க்க போறோம். Only PreviousYearQuestions, day 3. வாங்க கொஸ்டினுக்கு போகலாம். முதல் கேள்வி, கண்ணகி எனும் சொல்லின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் சி கண்களால் நகுபவள். பகுதி 1உடன் பகுதி 2ஐ பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் தான். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது குறிஞ்சி கிழங்கழுத்தல், முல்லை வரகு விதைத்தல், மருதம் நெல்லரிதல், நெய்தல் உப்பு விற்றல். வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது? விடை ஆப்ஷன் ஏ பண்புத்தொகை.
வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது?
விடை ஆப்ஷன் பி தூது. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. இலக்கணம் தான். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது வினைத்தொகை செய்தொழில், உவமைத்தொகை மதிமுகம், உம்மைத்தொகை நாலிரண்டு, அன்மொழித்தொகை பவளவாய் பேசினாள்.
அவன் உழவன் என்பதன் இலக்கணக் குறிப்பு தேர்க.
விடை ஆப்ஷன் பி குறிப்பு வினைமுற்று. பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. விடை ஆப்ஷன் சி வயலில் மாடுகள் மேய்ந்தன. பெயர் சொல்லின் வகை அறிதல் கொடுத்திருக்காங்க. வார்த்தை பார்த்தீங்கன்னா நடிகன். இதுக்கு பெயர் சொல் என்னன்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர்.
பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினான். எவ்வகை தொடர்?
விடை ஆப்ஷன் பி அயற்கூற்று. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் சி அண்ணன். யாப்பு என்றால் டேஷ் என்பது பொருள். விடை ஆப்ஷன் சி கட்டுதல். அதாவது யாப்புனா கட்டுதல்ங்கிறது மீனிங். நாயக்கர் மரபில் முடிசூட்டிக் கொண்ட பெண்ணரசி யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள். உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி கெலன் கெல்லர்.
திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? இது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். விடை ஆப்ஷன் பி 7. 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ குறிஞ்சிப்பாட்டு. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? விடை ஆப்ஷன் பி இலமுரியா. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். குமரகுருபரர் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் சி ராமநாதபுரம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? ரிப்பீட்டட் கொஸ்டின், ரொம்ப அடிக்கடி கேட்ட கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் ஏ வாணிதாசன். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஷ் உயிர்வளி படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. விடை ஆப்ஷன் ஏ குளோரோஃப்ளோரோ கார்பன். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி குமரிலப்பட்டர். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது எந்த நூல்? விடை ஆப்ஷன் பி மணிமேகலை. மணிமேகலை பத்தி ஏற்கனவே வீடியோ தனியா கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கங்க. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? இதுவும் இதை அரௌண்ட் 3 to 4 times கேட்ட கேள்வி, அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் பி பட்டினப்பாலை மதுரை காஞ்சி. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் டி மணிமேகலை. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க, விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணி கடிகை நீதி நூல், தேம்பாவணி காப்பியம். தமிழுக்கு தொண்டு ஆவதில்லை யார் கூற்று? Repeated question. விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன்.
கூடு கட்டி வாழும் பாம்பு எது? விடை ஆப்ஷன் பி ராஜநாகம். மணிமேகலையில் விருச்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? விடை ஆப்ஷன் டி காயசண்டிகை. இதே மாதிரி மணிமேகலையில கதை மாந்தர்கள் பத்தியும் ஃபுல்லாவே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ மதுரை.
சதகம் என்பது டேஷ் பாடல்களைக் கொண்ட நூலைக் குறிக்கும்.
விடை ஆப்ஷன் பி 100. கண்டனன் கற்பினும் கனியைக் கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி சொல்லின் செல்வன். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் இவ்வடியை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி விவேகானந்தர்.
சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியைப் பாடியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி ராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி பொன்முடியார்.
அழுது அடி அடைந்த அன்பர். ரிப்பீட்டட் கொஸ்டின் அரௌண்ட் 4 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. விடை மாணிக்க வாசகர்.
மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞான சாகரம் இதழை தூய தமிழில் எங்ஙனம் பெயர் மாற்றம் செய்தார்?
விடை ஆப்ஷன் பி அறிவுக்கடல். அதாவது ஞான சாகரங்கிற இதழை தூய தமிழ்ல மாத்தின பேர் பார்த்தீங்கன்னா அறிவுக்கடல். ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் எனும் நாவலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சி சு செல்லப்பா. திருமண செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி உரைநடை.
tamil உரைநடையின் தந்தை என மெச்சத்தகுந்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள் பாடிய நூல் சொல்றாங்க. யாரை பத்தின்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ சேர சோழ பாண்டியர்கள். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. சிக்கனம், மனிதநேயம், காடு, வேலைகள் அல்ல கேள்விகளே. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி, அதாவது சிக்கனம் பார்த்தீங்கன்னா சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகளல்ல கேள்விகளே கவிஞர் தாராபாரதி. மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். 1942 பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மா வழி நடைப்பயணம் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி வே சாமிநாத சர்மா. ஆனந்த தேன் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் டி கா சச்சிதானந்தன்.
அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. விடுதலை கவி, திவ்ய கவி, கவிஞரேறு கவி. இதே மாதிரி PreviousYearQuestions base பண்ணி அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் ஒரே வீடியோவா கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க.
விடை ஆப்ஷன் சி, அதாவது விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அடுத்த பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி நூலாசிரியர் தான் கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் சி பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், அட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. இது எல்லாமே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா அடிக்கடி கேட்ட கேள்வி இதெல்லாம். வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம்.
திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் 50 கொஸ்டின்ஸ் அப்கமிங் வீடியோவில் பார்ப்போம். Thank you.